அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஜோதிடர் ரவிச்சந்திரன், திருச்சி மேட்டுப்பாளையத்திலிருந்து. தினசரி ஒரு பயனுள்ள வீடியோ வந்து உங்களோட ஷேர் பண்ணிட்டு இருக்கிறேன். அந்த வகையில் இன்றைக்கும் ஒரு நல்ல ஒரு வீடியோ போடணும். இது வந்து ஒரு சின்ன வீடியோ தான் சார் போட போகிறேன். சார், இப்போது நம்ம வந்து ஜோதிடத்தில் நிறைய விஷயங்கள் வந்து நம்ம பார்க்குறோம் இல்லைங்களா? லக்னம் பார்க்குறோம், ராசி பார்க்குறோம், திதியை வச்சு பார்க்குறோம், கர்ணத்தை வச்சு பார்க்குறோம், யோகங்களை வச்சு பார்க்குறோம். இப்படி பல முறைகள் இருந்தாலும் நாடியை வச்சு பார்க்குறோம், பிருகநந்தி நாடின்னு சொல்லக்கூடிய நாடி முறையை வச்சு பார்க்குறோம், கடியார பிரசனம் பார்க்குறோம், வெற்றிலை பிரசனம் பார்க்குறோம். இதெல்லாம் நிறைய இருக்கு இல்லைங்களா? இன்னைக்கு இந்த வீடியோவில் நல்லா பார்த்துங்க, பிரசனத்தை பற்றி தான் நம்ம ஒரு சின்ன ஒரு ரெண்டு விஷயம் வந்து சொல்லலாம்னு இருக்கேன். இது ஒரு வீடியோவாக போடுறோன்னா இல்லை ரெண்டு ரெண்டு வீடியோவாக போடுறோன்னா அப்படிங்கிறது வந்து அதை நம்ம முடிவு பண்ணிக்கலாம். சரி, பார்த்துக்கலாம் சார். இப்போது நிறைய பேர்த்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா சார், இந்த நிறைய பேருன்னு சொல்ல முடியாது சார், ஒரு ஆவரேஜாக ஒரு 20% மக்களுக்கு ஏதாவது ஒரு வகையில் பார்த்தீங்கன்னா நீதிமன்றத்தில் கேஸ் இருக்கு. கேஸ் போட்டுடுறாங்க, ஜோதிடர்கிட்ட வராங்க, சார் நம்ம இந்த வழக்கில் ஜெயிச்சிருவோமா? அது நிலம் சம்மந்தப்பட்ட கேஸாக இருக்கட்டும், அதன் பிறகு பார்த்தீங்கன்னா அடிதடி பிரச்சனையாக இருக்கட்டும், திருமணமாகி டைவர்ஸ் ஆகக்கூடிய அந்த பிரச்சனையாக இருக்கட்டும், இது மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்கு இல்லைங்களா? நம்ம வந்து வாழ்க்கையில தினசரி சந்திச்சுட்டு இருக்கிறோம். அல்லது வேற ஏதாவது இந்த மோட்டார் வெஹிக்கிள் சம்மந்தப்பட்ட கேஸ் இந்த மாதிரிலாம் இருக்கு இல்லைங்களா? சரி, அந்த கேஸ் ஜெயிக்கிறதுக்கு என்ன பண்ணணும் அப்படிங்கிறதான் அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இது வந்து பாரம்பரிய ஜோதிடத்துல பிரசன்னம்னு சொல்லி ஒரு விஷயம் இருக்கு. பாரம்பரிய ஜோதிடம் ஒட்டி தான் இருக்கும். இந்த பிரசன்னத்துல இதை எப்படி கண்டுபிடிக்கலாம் அப்படின்னா, இது பிரசன்னம்னா முதல்ல என்னன்னு தெரிஞ்சுக்கணும் சார். பிரசன்னம்னா ஒருத்தர் ஜாதகமே இல்லாம நம்ம கிட்ட வர்றாரு, ஒரு கேள்வியை கேட்கிறார், அந்த நிமிஷம் அந்த வினாடி நமக்கு என்ன அந்த பிரசன்னத்துல இருக்கும், அது ஜாமக்கோள் பிரசன்னம்னு சொல்லலாம் அது ஓகேங்களா? நிறைய பிரசனங்கள் இருக்கு, கடியார பிரசனம், வெற்றிலை பிரசனம் நிறைய இருக்கு, நான் முன்னாடியே சொல்லிட்டேன். இந்த பிரசன்னத்துல வந்து நம்ம அதை பார்க்கும்போது நம்ம அதுக்கு ஒரு பலன் வந்து சொல்லிடலாம். அந்த வந்த வாடிக்கையாளருடைய கேள்வியை வச்சு நம்ம சொல்லக்கூடிய பதில் தான் சார் அந்த பிரசனம்னு சொல்றோம். அது அன்றைய தின ஒரு நாளைக்கு ஒரு முறை மட்டும்தான் சார் பிரசன்னம் பார்க்கணும், அதுதான் சிறந்த முறையும் கூட. சரி, இந்த பிரசன்னத்துல அவர் வந்த இப்ப ஒருத்தர் என்னுடைய எதிரில் உட்காந்துருக்கிறார். சார், நான் கோர்ட்ல கேஸ் போட்டிருக்கேன், அந்த கேஸ்ல நான் ஜெயிப்பனா? எனக்கு ஜாதகமே இல்லை சார், எனக்கும் இல்லை, நான் என்ன எனக்கும் இன்னொருத்தருக்கும் தானே கேஸ் நடக்கும், அந்த இன்னொருத்தருக்கும் ஜாதகம் இல்லை, இப்போ அந்த கேஸ்ல நான் ஜெயிப்பனா மாட்டேனா சார், அது ஏதாவது சொல்ல முடியுமா அப்படின்னா கண்டிப்பாக சொல்ல முடியும். அதற்கு தான் பிரசன்னம் போட்டு பார்க்கணும்.
வாடிக்கையாளர் வந்து உட்கார்ந்த கொஞ்ச நேரத்திலேயே நம்ம வந்து பிரசன்னம் போடணும். அந்த பிரசன்னம் போட்ட கொஞ்ச நேரத்திலேயே பார்த்தீங்கன்னா அதற்கான ஒரு விளக்கமும் உங்களுக்கு வந்து கொடுத்துடணும். இதுக்கு பேர் தான் சார் பிரசன்னம். சரி, பிரசன்னத்தில் வழக்கில் வெற்றி கிடைக்குமா கிடைக்காதான்னு கண்டுபிடிக்கிறதுக்கு ஒரு ரூல் இருக்கு சார். அந்த ரூல் தான் சார் உங்களுக்கு நான் இப்போ சொல்லி கொடுக்க போறேன், உங்களோட ஷேர் பண்ணிக்க போறேன். ஜோதிடம் படிச்சுட்டு இருக்கிறவங்களுக்கு இது ரொம்ப ஆர்வம், அதாவது ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும், ஆர்வமாக இருக்கும். அப்படிங்கிறதுக்காக இந்த விதி வந்து சொல்ல போறேன். நல்லா பார்த்துங்க. ஆறாம் அதிபதி தான் ருணரோக சத்ருன்னு சொல்லக்கூடியது. ஆறாம் இடம் தான் இந்த மாதிரி வழக்கு, நீதிமன்ற வழக்குகளை குறிக்கக்கூடிய ஒரு அமைப்பு. இந்த ஆறாம் அதிபதி எங்க போய் நின்றுருக்குன்னு ஃபர்ஸ்ட் பார்க்கணும். எங்க நம்மளுடைய பிரசன்ன ஜாதகத்துல, பிரசன்னத்துல விழுந்த அந்த கட்டத்துல, நம்ம பிறந்த ஜாதகத்துல இல்ல சார், பிரசன்னத்துல ஆறாம் அதிபதி நின்றதற்கு இப்ப உதாரணத்துக்கு சார், ஒருத்தருக்கு ஆறாம் அதிபதி 10ல இருக்குதுன்னு வைங்க, பிரசன்னத்துல, பிரசன்ன லக்னத்துல, ஓகேங்களா? பிரசன்னத்துல ஆறாம் அதிபதி 10ல இருக்குன்னு வைங்களேன், அல்லது 6க்கு 4ல இருக்குன்னே வைங்க. அந்த 4க்கு ஏழாம் இடத்தில், ஏழாம் இடம் நன்றாக இருந்தால், நல்லா இருந்தால் அவங்க வந்து இந்த வழக்கில் வெற்றி பெறலாம்னு சொல்லணும். ஃபர்ஸ்ட் ஒரு ரொம்ப சிம்பிளா சொல்றேன், நல்லா பாருங்க. ஆறாம் அதிபதி எங்க போய் நிக்கிறாரோ அதற்கு ஏழாம் அதிபதி வலுவாக இருந்தால், ஆட்சி உச்ச மூல திரிகோணத்துல இருந்தா நிச்சயமாக அவர் வழக்கில் ஜெயிச்சிருவார் அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி ஆறாம் அதிபதி ஐந்தாம் இடத்திலோ ஒன்பதாம் இடத்திலேயோ 11ஆம் இடத்திலேயோ மூன்றாம் இடத்திலேயோ பிரசன்ன லக்னத்துக்கு தொடர்பு ஏற்பட்டால், சரிங்களா, கண்டிப்பாக ஜெயிச்சிருவாங்கன்னு சொல்லணும். இது ரெண்டாவது பாயிண்ட். மூணாவது, கேதுவின் சம்பந்தம் இருந்தால், நல்லா பாத்துங்க, கேதுவின் சம்பந்தம் இருந்தால் வெற்றி தாமதிக்கும். நல்லா புரிஞ்சுங்க, கேதுவுடைய சம்பந்தம் இருந்துச்சுன்னா வெற்றி கிடைக்கும், ஆனா அது லேட்டா கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி 12ல போய் இருந்தா அந்த வழக்குக்கான செலவு அதிகமாகும் நம்ம வந்து சொல்லணும். ஆறாம் அதிபதி சரியில்லை எனில், அவர் வந்து சரியான ஒரு அமைப்புல இல்லை அப்படின்னா 1லயோ 11லயோ 5லயோ 3லயோ தசா புத்திகள் ஆறாம் இடத்துக்கு சனி வரக்கூடிய அந்த டயத்துல கண்டிப்பாக இவர் இந்த மாதிரி ஒரு வழக்குகள்ல போய் இறங்கிடுவாரு. ஏன்னா அந்த அதை ஜெயிப்போமா இல்லையாங்கிறதுக்கு முதல்ல பதில் எந்த மாதிரி நேரத்துல நமக்கு இந்த வழக்கெல்லாம் அமையும் அப்படின்னு சொல்லி பாத்தீங்க அப்படின்னா, ஆறாம் அதிபதி சரியில்லாம இருக்கணும், பலகீனமா இருக்கணும்.
ஒன்று ஆறாம் அதிபதி லக்னத்தோடவோ 11ஆம் இடத்தோடவோ 5ஆம் இடத்தோடவோ 3ஆம் இடத்தோடவோ தொடர்பு கொண்டு, இங்க லக்னாதிபதியும் தொடர்பு கொண்டு தசா புத்தி நடக்கும்போது 6ஆம் இடத்துல சனி இருந்தால் அப்பவும் இந்த வழக்கு நம்ம வந்து வழக்குல ஈஸியா சிக்கிக்குவோம் அப்படின்னு சொல்றாங்க. நான் பார்த்த வரைக்கும் சார் இந்த அமைப்பு வந்து ஒரு 70% ஜாதகத்துல மேட்சிங் ஆகுது சார், 30% ஜாதகத்துல மேட்சிங் ஆகலை. நான் அதையும் இந்த வீடியோல வந்து சொல்லிடுறேன். பிரசன்னம்ங்கிற போது அப்போ அந்த அமைப்புல வந்து பாத்தீங்கன்னா இந்த இடத்துல பிரசன்னம் வந்து ஒரு வழக்கில் வெற்றி பெறுவதற்கான அமைப்பு. இந்த 6ஆம் இடம் நின்றதற்கு 7ஆம் அதிபதி வலுவாக இருந்தால் அவர் கண்டிப்பாக வழக்கில் வெற்றி பெறுவார் அப்படின்னு சொல்றோம். சரிங்களா? இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ள பதிவா இருக்கும் சொல்லி நம்புறேன். சரி, அதே நேரத்துல இன்னொரு முக்கியமான ஒரு விஷயம் இருக்கு. அந்த முக்கியமான விஷயம், பிரசன்னத்துல கடன் தீருமான்னு எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா, 6ஆம் அதிபதிக்கு 3, 5, 9, 11 சம்பந்தம் எனில் கடன் தீரும். சார் நல்லா கவனிங்க, கடன் எப்பொழுது தீரும் அப்படிங்கிறது நீங்க வந்து இந்த வீடியோடைய தலைப்பாக கூட நம்ம எடுத்துக்கலாம். 6ஆம் அதிபதிக்கு 3ஆம் பாவமும் 3, 5, 9, 11 சம்பந்தம் எனில் கடன் தீரும். 6இல் கேது இருந்தாலும் 6ல கேது இருந்தா அது கண்டிப்பாக கடனை வந்து அதிகம்தான் கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். எங்க சார்? இது வந்து பிரசன்னத்துல. சரிங்களா? அப்ப பிரசன்னத்துல நீ 2 டாபிக் பார்த்துருக்கோம். வழக்கில் வெற்றி கிடைக்கிறதும் கடன் தீர்வதற்கான அமைப்புகளும் இந்த பிரசன்ன லக்கணத்துல பார்த்துருக்கோம். உங்களுக்கு இது பயனுள்ளதா இருக்கும்னு சொல்லி நம்ம வந்து நம்புறோம். சரிங்களா? வழக்கம் போல நம்மளுடைய Online Astro Trichy TV வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. பக்கத்துல இருக்கிற உங்களுடைய தெரிஞ்சவங்க, நண்பர்கள் இவங்க எல்லாத்துக்குமே அந்த குரூப்ல வந்து ஷேர் பண்ணுங்க. அது வரைக்கும் உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.